அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் அதிகமாக துன்பப்படுபவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான். அதிகமாக துன்பப்படுகிறவர்கள் யார்? இந்த மிதுன ராசியில போய் பிறந்தவங்க, கன்னி ராசியில போய் பிறந்தவங்க, தனுசு ராசியில போய் பிறந்தவங்க, மீன ராசி, மீன, இந்த 4 ராசி 4 லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் ஒரு விதத்தில் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு போராட்ட களத்தை சந்தித்து கொண்டே இருக்கிறார். போராட்ட களத்தை சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன் அப்படிங்கிறது அவர்களுக்கே தெரியாது. அதுதான் இப்ப இருக்க பிரச்சனை. எதற்கு நம்ம நம்மளுடைய பிரச்சனை, நாம் எதற்காக பிறந்தோம் என்று சொல்லக்கூடிய அந்த கர்மாவை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் சஞ்சலம் இல்லாமல் சமாதானமாகி போய்விட்டலாம். ஒரு உபயராசி அப்படின்னு சொல்லக்கூடிய உபயராசி பிளஸ் அது அபோக்கிலிய ஸ்தானம். இந்த அபோக்கிலிய ஸ்தானம் என்ன சொல்லலாம்னா அதிகமான என்ன சொன்னா சிந்தனா சக்தி உடையது. ஏன்னா ரெண்டு வீடுமே ஒரு ரெண்டு வீடு புதன் அறிவுக்காரகன், ரெண்டு வீடு பிறருக்கு அறிவுரை சொல்லி என்ன சொன்னா வழி நடத்தக்கூடிய சக்தியுடைய குரு பகவான். இவர்கள் ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த 4 ராசிகள் தான் பெரும்பாலான சங்கடங்கள் பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாம் இருந்து என்ன சொல்றாங்கன்னா நிம்மதி இருக்காது. இது ஏன் என்று சொல்லி ஒரு ஆராய்ச்சி சிந்தனை பண்ணும்போது எப்பயுமே புதன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தோடைய உண்மை நிலைமை கால புருஷனுடைய ஆறாம் வீடு. ஆறாம் வீடு என்பது போராட்டம். குரு என்று சொல்லக்கூடியவர் காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீடு தான். காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீடு. அது ஒன்பதாம் வீடு என்பது காலபுருஷனுடைய அபோக்கிலிய ஸ்தானம். ஒன்பதாம் இடம் என்பது ஒரு அபோக்கிலிய ஸ்தானம் தான். எந்த நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த கோவிலில் இருக்கிற தர்மகர்த்தாவாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலில் இருக்கின்ற சாமியாடியாக இருந்தாலும் சரிதான், எந்த கோவிலில் இருக்கின்ற மறுநாளடியாக இருந்தாலும் சரிதான், ஏன் துன்பப்படுகிறார்கள்? அது காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் தான் கோவில். கோவில், பூஜை, புனஸ்காரம், தகப்பன். இந்த உலகத்தில் காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடத்திற்குரியவன் உலகத்திலே வெளியே சொல்லாத கவலைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கக்கூடியவன் யாருன்னு சொன்னா உங்களுடைய தகப்பன் தான். தாய் எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன சொன்னா சேர்ந்துக்கிடுவாங்க. தாய் ஏதாவது அவளுக்கு இத்தனை கொஞ்சம் என்ன சொல்றான்னா பசியை ஆத்தக்கூடிய ஒரு குழந்தை கிடைத்து விட்டால் தன்னுடைய கட்டிய கணவனே மறந்து விடுவாள் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு.
ஏன்னா அதற்கு ஒரு கணவனுடைய தேவை இருக்காது. ஆனால் தகப்பன் என்று சொல்லக்கூடியவனை ஏன் அபோக்லிய ஸ்தானத்தில் கொண்டு வைத்தார்கள்? அவர் காலமெல்லாம் குழந்தைகளுக்காக பேரம்பேத்திக்காக ஏதாவது ஒரு சிந்தனை பண்ணிட்டே இருப்பார். ஒன்றும் குழந்தைகள் நல்லா இல்லைன்னா வருத்தப்படுறது அவர் தான். அதே சமயத்துல பேரம்பேத்திகள் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து மன வருத்தப்படக்கூடிய வந்த அந்த ஆதிபத்தியம் உடையதான் 9ஆம் இடம். தகப்பன் தான் அதிகமான சஞ்சலங்களை அனுபவிப்பான், தாய் அதிகமான சஞ்சலங்களை அனுபவிக்க மாட்டான். ஏன்னா தகப்பனுக்கு வந்து என்ன சொல்றான்னா, எப்பயுமே தகப்பன் உண்மையாகவே அவனுக்கு வந்து என்ன சொல்றான்னா நடிக்க தெரியாது. தகப்பனுக்கு நடிக்க தெரியாது. சத்தியமாக உலகத்தில் பிறந்த அத்தனை தகப்பன்மார்களுக்கும் பிள்ளைகளிடம் நடிக்க தெரியாது. இது சத்தியமான உண்மை. பிள்ளைகள்கிட்ட போய் அவன் நடிக்கிறதுக்கு முடியாது. ஆனால் தாய் வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக கொஞ்சம் மாத்தி பேசிடுவான். அதுக்காக நான் தவறு சொல்றேன்னு நினைக்காதீங்க. அன்னையும் பிதாவும் தான் முன்னேறி தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து தாய்க்கு அபோக்கலிய ஸ்தானம் கொடுக்கப்படலை? ஏன் தகப்பனுக்கு மட்டும் அபோக்கலிய ஸ்தானம் கொடுத்தான்? தாய் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து என்ன சொன்னான்னா, உடம்புக்கு சரியில்லைன்னா புருஷனை விட்டுட்டு கூட வந்து என்ன செஞ்சிருவா, டக்குன்னு நான் போயிட்டு வரேன் நீங்க பாத்துக்கிடுவாங்கம்மா. ஆனால் இந்த தகப்பன் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவான்? இந்த தகப்பன் வந்து என்ன பண்ணுவான்? அவனுடைய தனி தேவைகளுக்கு என்ன பண்ணுவான் அப்படிங்கிற கவலைகளை யாருமே பட மாட்டாங்க. இதுதான் சத்தியமான உண்மை. ஒரு குழந்தை வந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கோம், மசக்கை ஆயிடுச்சு, குழந்தை கன்சீவ் ஆயிடுச்சுன்னா தகப்பன் வந்து ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துருப்பான். அவனுக்கு அந்த உணவு ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் தன்னுடைய பிள்ளைக்காக வந்து என்ன சொன்னான்னா அவன் அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கொள்வான். ஆனா தாய்க்கு இங்க இருக்கும்போது என்ன சொன்னான்னா அவ பண்ற சாப்பாடு தான், அங்க போனாலும் அவ பண்ற சாப்பாடு தான். அவளுக்கு கண்டிப்பாக என்ன சொன்னான்னா தன் பிள்ளை வந்து ஒரு குழந்தை உண்டாகி விட்டது என்று சந்தோஷம். தகப்பனுக்கு சந்தோஷம் தான். அதுல கஷ்டத்தை அனுபவிக்கிறது யாரு? தகப்பன் தான் அனுபவிப்பான். இதுதானே உண்மை. அப்ப இந்த அபோக்கிலிய ஸ்தானங்கள் வந்து என்ன சொல்றான்னா, ரொம்ப இந்த லக்கணத்துல போய் பிறந்தவங்க பொறுமைசாலிகளாக இருக்கணும்னு நான் சொல்றேன். பொறுமைசாலிகளாக இல்லாமல் உங்களுடைய அறிவை வைத்து வந்து நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. உங்களுக்கு கொஞ்சம் எஃபிஷியன்சி ஆஃப் மைண்ட் உண்டு. எஃபிஷியன்சி ஆஃப் மைண்ட், ஏன்னா புதன் ஒரு எஃபிஷியன்சி ஆஃப் மைண்டு, குரு ஒரு எஃபிஷியன்சி ஆஃப் மைண்டு. இந்த 4 லக்கண ராசிகள்ல போய் பிறந்தவர்களுக்கு. ஆனால் உங்களுடைய ஏட்டுச்சுரக்காய் கறிக்கு உதவாது.
ஏட்டு சுரக்காய் என்னைக்காவது கறிக்கு உதவி இருக்கா? 50 மூட்டை ஜீனி அப்படின்னு நீங்க எழுதிட்டீங்கன்னா 50 மூட்டை ஜீனி வந்து பொருளாக வந்தால்தான் அந்த 50 மூட்டை நீங்க எழுதுனதுக்கு உண்டான ஒரு ஆதிபத்தியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா எழுத்து வடிவில் மட்டும் இருக்கும். அதனாலதான் அந்த காலத்திலே சொன்னான், ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு சொல்லிட்டான். அதனால இவர்களுடைய பலவீனம் என்ன என்பது படக்குன்னு வந்து என்ன சொன்னான்னு செய் நன்றியை மறந்துடும். படக்குன்னு என்ன சொல்றான்னு செய் நன்றியை மறந்து விடுதல். அது இவர்களிடம் என்னைக்கு வந்து நன்றியை மறக்காத தன்மை. ஏன்னா புதன் என்று சொல்லக்கூடியவன் வந்து என்ன சொன்னான்னா அந்த ஆதிபத்தியம் உடைய கேரக்டர் தான். குருவை பொறுத்தளவுல என்ன சொல்றான்னா வந்து எவ்வளவுதான் அவர் வந்த பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன செய்வேன், படக்குன்னு அடுத்த செகண்ட் என்ன தூக்கி எறிஞ்சிருவார். இதை இவர்கள் மறக்க கூடாது. இவர்கள் எப்படியுமே தன்னுடைய நிலை வந்து என்ன என்பதை வந்து ஒரு சிந்தனை பண்ணணும். இந்த ராசியில போய் பிறந்தவங்க பெரும்பாலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ராசி லக்கணங்களில் வந்து என்ன சொன்னா பிறந்த ஆண்களும் பெண்களும் பெரும்பாலான கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் திருந்த வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா நீங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் பண்ண முடியாதுன்னா நாலு கட்டில் கால் மாதிரி உங்களுடைய ராசிகள், கட்டிலுக்கு காலு, அதுல உங்களை வச்சு ஒருத்தன் சுகம் அடைஞ்சிட்டு போயிடுவான். ஏன்னா கட்டில் வந்து என்ன சொன்னா கட்டில படுக்கிறான், தூங்குறான். ஆனால் அந்த நாலு காலாக இருந்து நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஆனா தாங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான். தாங்கிக்கிட்டே இருக்கிற நிலைமையில இருந்தாலும் உங்களுக்கு என்ன சுகம் கிடைத்தது? கிடைக்காது. கட்டில் காலுக்கு என்ன சுகம் கிடைக்காது. அப்ப தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டுகளை இவர்கள் தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டுகளை இவர்கள் தவிர்க்க வேண்டும். அதிலும் ஒரே ராசி ஒரே லக்கணத்தில் போய் பிறந்து விட்டால் இவர்களுடைய நிலைமையை பாருங்க. மிதுன லக்கணம் அப்படின்னா ஆறுக்குடையவன் யாரு? ஆறுக்குடையவன் யார் என்று சொன்னால் செவ்வாயா வந்துருவான். வாழ்க்கை ஃபுல்லா மிதுன லக்கணத்தை வந்து துவைச்செடுக்கக்கூடிய இந்த விவேகம் இல்லாத வேகம் இவர்களை ஆட்டி படைச்சிடும். விவேகம் இல்லாத வேகம், விவேகத்தோடு இருக்கின்ற வேகம் இருந்தால் நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். செவ்வாய்க்கு என்ன சொல்றான்னா வந்து எப்பயுமே செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பலமானது. ஆனால் அந்த செவ்வாயை வந்து எப்பயுமே தட்டி கொடுத்து அனுசரித்து அதோடைய பராக்கிரமங்களை நாம் வந்து செயல்படுத்த வைக்க வேண்டும். ஏன்னா வேகமாக போய் வந்து ஒரு இடத்துல வீழ வச்சிடும். அது இவர்களுடைய கர்மா.
அவர் 2 ஆதிபத்தியத்தில் வருவார். மிதுன லக்கணத்திற்கு வந்து 6 11 குடையவராக வருவார். அப்ப அந்த 6 11 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் 6 குடையவனாகவும் அவரே வருகிறார், 11 குடையவனாகவும் அவரே வருகிறார். இதுல எந்த ஆதிபத்தியம்? 6 அனுபவிச்சா 11 நிற்கும், 11 அனுபவிச்சா 6 போட்டு வாங்கிட்டே இருக்கும். அப்ப ஒருவனுக்கு 2 ஆதிபத்தியம் வந்தால் அவன் வந்து என்ன சொல்றான்னா, நம்ம எதை பிடிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவன் எப்பயுமே 11ஆம் இடத்தை வலிமையாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அங்க உச்சமாகிறவன் யாரு? சூரியன். அந்த மிதுன லக்கணத்திற்கு சூரியன் 3 கூடிய புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி. அதனால மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு மேசம் என்று சொல்லக்கூடிய அந்த ராசிக்குடைய கடாட்சத்தை வாங்குவதற்கு நீங்கள் ரெடியாக இருந்தீர்கள் என்று சொன்னால் அங்கே வந்து என்ன சொன்னா சூரியன் உச்சம். ஆனால் அதே நேரத்தில் வந்து உங்களுடைய யார் நீசம், சனி வந்து அந்த இடத்துல நீசமாயிடுறார். அப்ப சனி நீசமாகும் போது உங்களுடைய லக்கணத்திற்கு 8 9 கூடியவன், 8 கூடையவன் யாரு? சனி. 9 கூடையவன் சனி. அப்ப புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவரை நீங்கள் பிடித்து விட்டால் உங்களுடைய பாக்கியத்தை நீங்க இழக்கணும். உங்க அப்பா வந்து அதை பார்க்கறதுக்கு இருக்க மாட்டார். நீங்கள் புகழ்ல இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, நல்ல ரீச்சிங்ல இருக்கீங்கன்னா உங்க அப்பா வந்து அதை பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்காது. ஏன்னா 8 குடையவனே 9 குடையவனா வர்றான். அதனால நீங்கள் இதை ஒண்ணு இழந்துதான் ஆகணும். 6 குடையவனை வலிமையா பிடிச்சாச்சுன்னா 6 குடை 6ஆம் இடத்துல வந்து என்ன சொன்னா செவ்வாய் ஆட்சி, கேது உச்சம். செவ்வாய் ஆட்சி, கேது உச்சம். அப்பங்கும்போது 6 குடையவனை பிடித்தால் தொழில் சிறப்பாக இருக்கும். 6 குடையவனை வந்து நீங்கள் வந்து வலிமையா பிடிச்சா தொழில் சிறப்பாக இருக்கும். தொழில் எல்லாம் கெட்டிக்காரத்தனமா இருப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல யார் நீசமாகிறா? சந்திரன் நீசமாகிறா. தாய் உங்களுக்கு விரோதியாகி விடுவாள். தாய் வந்து விருச்சிகத்துல நீசம், உங்களுடைய தாய் வந்து உங்களுக்கு விரோதியாகி விடுவாள். இதை இப்படித்தான் எடுக்கணும். அதே சமயத்துல கன்னிலக்கணம், கன்னிலக்கணத்துக்கு 3 8 கூடிய அட்டமாதிபதி யாரு? செவ்வாய். 3 8 கூடிய அட்டமாதிபதி, ரெண்டுமே ஒரே ஆதிபத்தியம். அப்ப 3ஆம் இடமும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல வந்து என்ன சொல்றான்னா, நீங்க எதை பிடிக்கலாம்? 8ஆம் இடத்தை பிடிக்கலாமா? 8ஆம் இடத்துல சூரியன் உச்சமா, 8ஆம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னா மேசம் 8ஆம் இடமாக வந்து அதுல சூரியன் உச்சம், உங்களுடைய 12ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய இதுல வந்து உச்சமாகுது. அதே சமயத்துல உங்களுடைய இதுல வந்து என்ன சொல்றான்னா, 3 குடையவன் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்துல கேது உச்சமாகிறது, அதுல செவ்வாய் ஆட்சியாகிறது. அப்ப அங்க சந்திரன் நேசமாகிறது. அப்ப கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய 8ஆம் இடத்தில் உச்சமாகின்ற சூரியனை நீங்கள் பிடிக்காதீர்கள். உங்களுடைய யாரை பிடிங்க, 3ஆம் இடத்தில் ஆட்சி ஆகின்ற செவ்வாயையும் உச்சமாகின்ற கேதுவை பிடித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில வெற்றி பெற்று விடுவீர்கள். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய எட்டுக்குடையவனை நீங்கள் வலிமையாக, அதாவது கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் 8ஆம் இடத்தில் வந்து உச்சமாகிற சூரியனை வந்து நீங்கள் வந்து வலிமைப்படுத்தி விட்டீர்கள் என்று சொன்னால் அங்கள் சனி நீசமாகி விடுகிறான். அப்ப சனி என்று சொல்லக்கூடியவன் உங்களுடைய லக்கணத்திற்கு 4 5 குடையவன், 5 6 குடையவன், 5 6 குடையவன். அந்த 5 6 குடையவன் உங்களுடைய புத்திரனே என்ன செஞ்சிருவான், புத்திரனே 6 குடையவனா வந்துருவான். அதனால நீங்க 3ஆம் இடத்தை மட்டும் பதனமா பார்த்துக்கிடணும், வேகத்தை குறைக்கணும், விவேகமாக இருக்கணும். ஏன்னா மிதுன லக்கணத்திற்கு எப்பயுமே செவ்வாய் தான் பாதகாதிபதி, கன்னி லக்கணத்திற்கும் செவ்வாய் தான் பாதகாதிபதி. அப்ப என்ன சொன்னா, முருகப்பெருமானை கையில் பிடிச்சுக்கிடுங்க. முருகப்பெருமானை கையில பிடிக்க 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 பிடிச்சு பிடிச்சு வந்து என்ன சொன்னா, செவ்வாழை பழங்களை தானம் பண்ணிட்டே வாங்க. தானம் பண்ணி வர வர இந்த ஜாதகத்திற்கு உண்டான மிதுனம் கன்னி லக்கணத்திலோ மிதுனம் கன்னி ராசிகளில் பிறந்தவருடைய தோஷம் போகும். இதெல்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி எடுக்கப்பட்டது. அதுக்கடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்திற்கு வந்து அட்டமாதிபதி யாரு? தனுசு லக்கணம் வந்து என்ன சொன்னா ஒரு அபோக்கிளிய ஸ்தானம், 9 கூடிய பாக்கி. தனுசு லக்கணத்துல போய் பிறந்தவங்களுக்கு சந்திரனே அட்டமாதிபதியா வந்துருவான். ஆமா, அந்த சந்திரனே அட்டமாதிபதியா வந்து அந்த அட்டமாதிபதி வந்து என்ன சொன்னான்னா எங்க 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 என்ன என்ன பண்ணுவாரு? அப்ப மனோநிலை பாதிப்பை கொடுப்பார். மனோநிலை எட்டாம் தனுசு அப்படின்னாலே சந்திரன் ஆகாது. அப்ப அது ஆகாது அப்படிங்கும்போது சந்திரன் உங்களுக்கு வந்து வலிமை இல்லாமல் போய்விட்டான் என்று சொன்னால் அட்டமாதிபதியாக ஆக்டிவேஷன் வந்துருச்சதுனால எப்பயுமே மனம் பாதிக்கும். தனுசு லக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு சந்திரன் வந்து எப்பயுமே பாதகாதிபதி, மனம் பேதனம், மனம் பிரச்சனை, மனம் டென்ஷன். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, அம்மன்னா ஏதாவது ஒரு சாத்மீகமான அம்மனுக்கு மாதா மாதம் வந்து கடைசி திங்கட்கிழமை வந்து என்ன சொன்னா பசும்பால் தானம் பண்ணி அபிஷேகம் கண்டிப்பாக செய்ய செய்ய உங்களுடைய கர்மா குறையும். ரெண்டாவது, காலபுருஷனுடைய 9ஆம் இடம். அப்ப காலபுருஷனுடைய 9ஆம் இடம் என்று சொல்லி வரும்போது அது ஒரு ஆன்மீக இடம். நீங்கெல்லாம் போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து ஒரு கோவில் சார்ந்த விஷயத்துல போய் இதுலயும் மாட்டிக்கிடாதீங்க.
மாட்டிக்கிட்டீங்கன்னா, ஏன்னா உங்களை மாட்ட வச்சிடும். மாட்ட வச்சிடும் என்ன சார், அதில் தர்மகர்த்தா வசூல் பண்றது, அது கோயிலில் இருக்கிற சில பராமரிப்பு சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பொறுப்பாக எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சங்கடங்கள் இருக்கிறது. அது அம்மன் கோயிலவே எடுத்துக்கிடாதீங்க, பிரச்சனை வந்துடும். அப்ப பெரும்பாலான நபர்களிடம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கருத்து, எந்த கோவில் விவகாரங்களிலும் பொறுப்பான பதவிகளை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அது உங்களை வந்து கண்டிப்பாக அந்த கர்மா வந்து உங்களை தாக்கிவிடும். போனீங்களா, டொனேஷன் கொடுத்தீங்களா, சாப்பிட்டீங்களா, வந்துருங்களா சார். அப்ப யார் தான் பாக்குறது? அது அவன் விதிச்சவன் பார்த்துட்டு போகட்டும். விவரம் தெரிஞ்சவன் வந்து என்ன சொன்னா, கோயில்ல தர்மகர்த்தாவோ சாமியாடியாவோ பூஜை வைக்கிறவனோ இருக்க மாட்டான். எனக்கு தெரிஞ்சு நான் அப்படித்தான் சொல்லுவேன். எந்த ஒரு பூசாரியை வந்து நானும் இன்று வரை பார்த்திருக்கிறேன், சோகத்தின் உருவமாகத்தான் இருப்பான். அவனுடைய வீட்டில் வந்து என்ன சொன்னா நிம்மதி இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்களுடைய அமைப்பு இருக்கும். அதனால தனுசு லக்கணத்துல போய் பிறந்தவங்க, ராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக மாதம் ஒரு முறை கடைசி திங்கட்கிழமை, தமிழ் மாசத்தின் கடைசி திங்கட்கிழமை ஏதாவது ஒரு அம்மனுக்கு பாலபிஷேகம் பண்ணி பார்ப்பது நல்லது. பண்ணி பார்த்து மாலை போட்டு ஒரு அந்த அம்மனுக்கு ஒரு வஸ்திரம் கட்டினீங்கன்னா உங்களுடைய ராசியோடைய தோஷம் போகும். அதற்கடுத்து மீனராசி. மீனராசிக்கு மீன லக்கணத்திற்கு 6 குடையவன் யார்? சூரியன். அப்ப அந்த இடத்துல வந்த இந்த மீனராசிக்கு வந்து என்ன சொன்னான்னா 6 குடையவன் சூரியனாக வந்தாலும் மெயினான பிரச்சனை அட்டமாதிபதி யாரு? சுக்கிரன். 3 8 குடையவன். இந்த 3 8 குடையவன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யும் அப்படின்னா, சுக்கிரன் அந்த மீது மீன லக்கணத்துல போய் பிறந்தவங்களுக்கு 3 பிடிப்பதா 8 பிடிப்பதா, 3 வலிமைப்படுத்துவதா 8 வலிமைப்படுத்துவதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். 3 என்பது புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி. 3 என்பது புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி. 8 என்பது ஆயுள் ஸ்தானாதிபதி. 8 என்பது ஆயுள் ஸ்தானாதிபதி. அப்ப இந்த ஆயுள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா தனுசு லக்கணத்து மீன லக்கணத்துல போய் பிறந்தாலும் ஆயுள் முக்கியம். அப்ப அங்க யார் உச்சமாகிற 8ஆம் இடத்துல சனி. சனி உச்சமாகிற காரணத்தினால நீங்கள் என்ன சொல்லலாம், உழைப்புக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்கள், புகழுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். 3ஆம் இடம் என்பது புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி. எப்பயுமே மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, மீன லக்கணத்தில் மீன ராசிகள் பிறந்தவர்களுக்கு சகோதர உறவு எக்காலத்திலும் ஆகாது. சகோதர உறவு ஆகாது. ஏன் சகோதர உறவு ஆகாது அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த இடத்தில் வந்து என்ன சொல்றான்னா, நீசமாவது யார்? ராகு கேதுகள் நீசமாயிடுறாங்க. சகோதர உறவுகளை வைத்து உங்களை அசிங்கப்படுத்துவாங்க.
உங்களுடைய எவ்வளவு புகழ்ல இருந்தாலும் உங்களுடைய சகோதர உறவுகள் உங்களுக்கு வந்து என்ன செய்ய எந்த காலத்திலும் வந்து இனிமையாக இருக்காது. பரிச்சித்து பாருங்கள். ஆனால் நீங்கள் வலிமையாக வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய 8ஆம் பாவத்தில் இருக்கிற சனியை உச்சமாவதை தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தொழிலை வந்து கண்ணும் கருத்துமாக பாருங்கள். சனி வந்து என்ன சொல்றான்னு வெயிட் ஆயிடுவார். அந்த இடத்துல சூரியன் நேசம். சனியை வந்து தான் நீங்க வலிமைப்படுத்தணும். ஏன்னா ஆயில் வேணும். சூரியன் வந்து என்ன சொன்னா நீசம். அப்ப ஆறுக்குடையவன் வந்து அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான் நீசமாயிருவான். லக்கணத்துக்கு ராசிக்கு ஆறுக்குடைய நீசமாயிருவான். நீசமானதுனால தப்பு கிடையாது. 8ஆம் இடத்தில் வந்து என்ன சொன்னா ஒரு கிரகம் உச்சமாகிறதை நாம் வலிமைப்படுத்தினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அது வந்து என்ன சொன்னா நம்மளை வந்து பாதுகாத்து விடும். அப்ப அந்த பாதுகாப்பு என்பது வேலை சார்ந்த விஷயத்தில் நன்றாக கூட ஒரு மணி நேரம் வேலை பாருங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, சங்கடம் இல்லாம இருப்பீங்க. அதனால உபய லக்கணத்தில் போய் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு மனச்சங்கடங்கள் என்பது நித்தமும் உண்டு, நித்தமும் உண்டு. அதுல மாற்றம்லாம் கிடையாது. ஏன்னா அது படைக்கப்பட்ட விதம் அப்படி. அந்த படைக்கப்பட்ட விதத்தை வந்து என்ன சொல்றேன்னா, நீங்கள் வந்து என்ன சொல்ற பொறுமையாக ஒவ்வொருத்தர் நாம் மீது அந்த உபய ராசி உபய லக்கணத்துல ஜாதகம் பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாகத்தான் பார்ப்பேன். ஆனா பேச்சுல வந்து நம்மளை டென்ஷன் ஆக்கிடுவாங்க. பேச்சுல வந்து நம்மளை வந்து டென்ஷன் ஆக்கிடுவாங்க. அப்ப பேச்சுல டென்ஷன் ஆக்கும் போது என்ன சொல்றான்னா அவங்களுடைய கர்மா வந்து என்ன சொல்றான்னா அந்த சுபிட்சத்தை அவர்கள் வாங்கி அனுபவிக்க விடாது. ஏன்னா அபோக்கிலிய ஸ்தானத்தில் அபோக்கிலியம் என்று சொன்னால் சங்கடம், கஷ்டம், பிரச்சனை என்று அவன் முன்னோர்கள் சொல்லி வச்சது, நான் சொல்லலை. ஏன்னா இதை வந்து ஏன் வந்து நிறைய பேர் வந்து ஒரு நிறைய ஜென்ஸ் லேடிஸ் எல்லாம் வந்து பெரிய பாதிப்புக்குள்ளானவர்கள் பாருங்க. மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தில் போய் பிறந்தவர்கள், லக்கணமாக பிறந்தவர்கள், ராசியாக பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா நல்லா இருந்திருப்பாங்க. அதை தக்க வச்சுக்கூடிய முடியாம கீழே விழுந்துருவாங்க. அப்ப மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ராசியில் போய் பிறந்தவர்கள் 11ஆம் இடத்தை வந்து வலிமைப்படுத்திக்கிடுங்க. கன்னி லக்கணத்துல யார் பிறந்திருந்தாலும் நீங்கள் வந்து வலிமைப்படுத்த வேண்டியது வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய 3ஆம் இடம். 3ஆம் இடத்தை வலிமைப்படுத்துங்க. 3ஆம் இடத்தை வலிமைப்படுத்தும் போது என்ன சொல்றான்னா உங்களுக்கு நன்மை கண்டிப்பா கிடைக்கும். 3ஆம் இடத்துக்கு உண்டான அந்த செவ்வாயை வலிமைப்படுத்திக்கிடணும். அதே சமயத்துல தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவங்க உங்களுடைய சந்திரனை வந்து என்ன அவன் தான் உங்களுக்கு எடுக்கக்கூடியவன். அதனால எட்டாம் பாவத்திலிருந்து யார் உச்சமாகிறா? குரு உச்சமாகிறாரு. அப்ப உங்க லக்கணாதிபதியே வந்து உங்க லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல உச்சமாகிறதுனால அந்த அம்மனுக்கு வந்து என்ன சொன்னா பாலபிஷேகம் இதெல்லாம் பண்ணி வந்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு என்ன நடக்கும்? உங்களுடைய லக்கணாதிபதி 8இல் உச்சமாயிட்டோம்னா என்ன சொல்றான்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஆயுள் தீர்க்கம், பிரச்சனைகள் வராது. உங்களுடைய புத்திரர்கள் உங்களுக்கு யோகக்காரர்களாக மாறி விடுவார்கள்.
அதுக்கடுத்து மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நீங்கள் வந்து என்ன சொன்னா உங்களுடைய 8ஆம் பாவத்தை வலிமைப்படுத்துங்கள். அந்த 8ஆம் பாவம் என்பது அந்த 8ஆம் பாவத்தில் வந்து உச்சமாகக்கூடியது உங்களுடைய லாபஸ்தானாதிபதி பிளஸ் 12 கூடியவர். லாபம் பிளஸ் 12ஆம் இடம், லாபமும் கிடைக்குது பிளஸ் 12ஆம் இடம் என்கிட்ட சொல்லக்கூடிய அயன பயண போகத்தில் ஒரு மனிதன் நிம்மதியாக இருந்தால் நன்மையாக இருக்கும். சூரியன் அந்த இடத்துல நேசமாகிறார். ஆறு குடையவன் வந்து நேசமாகிறதுனா தப்பில்ல. 8 குடையவன் வலிமையாயிட்டா 6 குடையவனை பத்தி கவலை எல்லாம் கிடையாது. அதனால இப்படித்தான் ஜோதிடத்தை வந்து பார்க்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்று சாஸ்திரத்தில் நான் படித்தது, எனக்கு தெரிந்ததை சொல்லிவிட்டேன். கண்டிப்பாக எல்லாரும் 1க்கு 2 தடவை படிங்க. படிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த உபயராசிக்காரர்கள் ஜாதகம் மிதுன லக்கணமோ கன்னி லக்கணமோ தனுசு லக்கணமோ மீன லக்கணங்கள் ஜாதகம் அனுப்பினீர்கள் என்று சொல்றாங்க. ஜாதகம் கேட்பதை ஜோதிடரை கோபப்படுத்தி விடாதீர்கள். பொறுமைசாலிகளாக கடைபிடிங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் சொல்லுவதற்கு ஏதுவாக இருக்கும். இல்லைன்னா நீங்க வந்து என்ன சொல்ல, உங்களுடைய வேகம் அவர்களை வந்து என்ன சொல்ல கோபப்படுத்தி விட்டது என்று சொன்னால் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. பிறகு நீங்க இன்னொரு குருவை தேடி போகணும் அப்படிங்கிறதா சாஸ்திரம் சொல்லுகிறது. எல்லாரும் இது ஒரு அறிவுக்காகத்தான் சொல்லுகிறது. எல்லாரும் பயன்படுத்துங்க, தெளிவாகுங்க. கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.